ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன் பார்த்துக்கோங்க. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். தடைக்காலங்கிறதுனால மீன் காத்தடியா என்னன்னு தெரியல, ஏலத்துல ரொம்ப விடலை. போட்டில் சால மீன் வந்தது, அங்கே தான் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தாமு இந்த பாருங்க, எப்படி என்ன பச்சை மீன் என்னமோ சாப்பிட்ற மாதிரி பாருங்க. இந்த மீன் இவ்வளவும் போட்ல தான் நல்லா ஃப்ரெஷ் பச்சை பச்சேர்னு இருக்கு பாருங்க. இருக்கு பாருங்க, நல்ல சாலை. இன்னைக்கு அன்னைக்கு கூட கொஞ்சம் சின்னதா இருந்து இன்னைக்கு அவ்வளவுமே நல்லா பருஞ்சாலையா இருக்கு. மீன் இவ்வளவு நெருப்பு பார்த்தேன், ஒரு கிலோவும் நூத்தம்பது கிராம் இருந்து பார்த்துக்கோங்க. நூறு ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்க ஏன் காசு கொடுத்து நல்ல மீனா வாங்கி சாப்பிட்றதுலன்னு. இதெல்லாம் நல்ல மீன் தானே, அதை நான் காசு என்ன சும்மா ஓசிலே வாங்க முடியும்? நூறு ரூபாய் காசே இல்லையா? எனக்கு அது பெரிய விலை மதிப்பு இல்லாத காசு தான் பார்த்துக்கோங்க. அதுலயும் வேற இருந்தா நான் அரை கிலோ சீலா மீன் இரநூறுபான்னு வாங்கி சாப்பிடலாம். வஞ்சர மீன் எங்க ஊர்ல எண்ணூறு ரூபாய் வரும். அரை கிலோ வாங்கினா நானூறு ரூபாய்க்கு வாங்கிடலாம், வாங்கி சாப்பிடலாம். அஞ்சு பீஸ் வரும். இந்த இதுக்கு பொரிச்சு போட முடியாது, டாமுக்கும் பொரிச்சு இந்த கொடுக்க முடியாது. இப்படி செழிப்பா எல்லாரும் சாப்பிடணும்னா அந்த மீன் டேஸ்டாவும் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மீனை விடலாம் இது ஃப்ரெஷ்ஷான மீன்கிறதுனால அவ்வளோ தூரம் போய் நான் வாங்கிட்டு வரேன். அதனால நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, ஏன் இப்படி மீன் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு. இது நல்ல மீன் தானே, கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும். நிறைய பேர் ஆதரவுன்னு சொல்லியிருந்தீங்க, இது நல்ல மீன் தான்னு. அவங்க காசு கொடுத்தா வாங்குறாங்கன்னு எல்லாரும் கமெண்ட்ல நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப thanks. எனக்கு பேச வராது பார்த்துக்கோங்க, ஒழுங்கா எப்படி பேசணும்னு தெரியாது, ஏதோ பேசுவேன். இந்த பாருங்க, இந்த மீன் பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். இதுக்காண்டி தான் அவ்வளோ தூரம் போறேன். நிச்சயமா ஊருக்குள்ள இந்த மீன் பத்து ரூபாய்க்கு மூணுன்னு தான் தருவாங்க. இப்போ தடை நேரம்லாம் பத்து ரூபாய்க்கு ரெண்டுன்னு தான் வாங்க முடியும் பார்த்துக்கோங்க. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. நீங்களும் உங்கவுங்க ஊர்ல நிறைய பேர் கடற்கரையில கண்டிப்பா கம்மியா இருக்கும். உங்க ஊர்ல இந்த மீனோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க. நூறு ரூபான்னு வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். Bye bye.